தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் அரசு அலுவலராக ஏன் கல்வி பெற்றதனால் நாம் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் படைத்த மிக முக்கியமானவர்களாக நாம் உயர்ந்திருக்கிறோம் என்றால் அதற்கு இந்த பள்ளி வளாகம் நமக்கு அடித்தளம் அமைத்து தந்திருக்கிறது. ஒரு காலத்தில் நமக்கு பெயருக்கு பின்னால் சாதி இருந்தது. எல்லார் பெயருக்கு பின்னாலும் சாதி போட்டு தான் அவங்களை கூப்பிடுவாங்க. ஆனால் தந்தை பெரியார் அவர்களும், கர்ம வீரர் காமராஜர் அவர்களும், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களும், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் நமக்கு கல்வியை தந்தார். பெயருக்கு பின்னால் இருந்த ஜாதி நீக்கப்பட்டு நம் பெயருக்கு பின்னால் எல்லா இடத்திலும் இந்த அழைப்புதலே பாருங்கள், எல்லா இடத்திலும் டிகிரி அவங்க படித்த பட்டம் போட்டிருக்கு. அது மட்டுமல்ல, பெயருக்கு பின்னால் இருந்த ஜாதி பெயர் நீக்கப்பட்டு பெயருக்கு முன்னால் ஆசிரியர், இங்கே இருக்கின்ற யோகராஜா அவர்கள், ஆசிரியர் அருமை நண்பர் முத்துக்குமார் என்று குறிப்பிடுகிறோம். அதே போல மருத்துவர் என்று இங்கே குறிப்பிடுகிறோம். பெயருக்கு முன்னால் பொறியாளர் என்று குறிப்பிடுகிறோம். எப்படி பெயருக்கு பின்னால் இருந்த ஜாதியை நீக்கி பெயருக்கு முன்னால் பல்வேறு அறிஞர், விஞ்ஞானிகள் என்று பட்டங்களை தந்தது இந்த கல்வி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் இன்றைக்கு நிறைய பேர் ஜாதி பேரை போடவே நாம வெட்கப்படுறோம். ஜாதி பேரை போட்டா நம்மளை மதிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா மெய்யநாதன் MCA என்று போடுகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தின் எந்த பகுதிக்கு சென்றாலும் அந்த படித்த கல்வி நாம் பெறுகின்ற பட்டம் பெருமை தருகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கற்றவருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு.